வணக்கம். இது வந்து முக்கியமான ஒரு தகவல். இப்போ பார்த்தோம்னா திருமாறன்ஜி பின்னாடி நீங்க போனீங்கன்னா உண்மையில சொல்றேன், நாளைக்கு கல்யாணமே பண்ணி வச்சிருவாரு மாத்தி மாத்தி. அவர் கொள்கையை யாருமே பின்பற்றாதீங்க, சரிங்களா? அவர்லாம் பார்த்தோம்னா அன்னை வதலை செல்வத்து மேல பிசிஆர் வழக்கு கொடுக்க சொன்னவர் அவரு. என் மேலையும் கேஸ் கொடுக்கணும்னு நினைச்சவர். என்ன அவர் பொய் வழக்கெல்லாம் செல்லுபடி ஆகல. திருமாறன்ஜி வந்து நீங்க வந்து அவர் எது பேசினாலும் நீங்க எல்லாம் எதுவும் போயிடாங்க. இளைஞர் போய் உங்க வாழ்க்கையை தொலைச்சிட வேணாம். ஏன்னா இப்ப செந்தில் மல்லர் பேசியிருக்காப்ல, இதுக்கு யாராச்சும் கண்டனம் தெரிவிச்சாப்லையா? கரிகாலன் அவங்க தம்பி, அருமை தம்பியா என்னன்னு தெரியல, ஒரு உறவு முறை. அவரை நம்பி திருமாறன்ஜியை நம்பி போன நீ வந்து இதாகி போகும். அவரு அவர் வேற மாதிரி அரசியலுக்காக நம்ம இனத்தை அடவு வைக்கிறாரு. பிஜேபியில அண்ணாமலை அண்ணன் வந்து பிஜேபியில சீட்டு கொடுப்பாரு. எம்எல்ஏ சீட்டு அவர் கொடுத்தாருன்னா கண்டிப்பா தென் மாவட்டத்துல பிஜேபி ஒத்த ஓட்டு தேமார் ஓட்டு விழுகாது. இதை வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம், சரியா? நல்லா ஒரு முக்கியமான நம்ம சமுதாயத்துக்காக ஒரு பாடுபடுற ஒரு இயக்கத்துல போய் சேருங்க. அந்த இயக்கத்தை அந்த கட்சியில இருந்தீங்கன்னா தயவு செய்து கும்பிடுறேன், விலகி வந்துருங்க. இது வந்து என் அடி மனசு வலியோட சொல்றேன் நான், சரியா?